Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான முருங்கைக்கீரை வச்சு எப்படி கடையல் செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். கீரையே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செய்து கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வாரத்தில் 2 முறை கண்டிப்பாக முருங்கைக்கீரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற டயர்டெல்லாம் காணாமலே போயிருங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே ஆரோக்கியமான கீரைனா இந்த ஒரு கீரையே சொல்லலாம். இதில் இரும்பு சத்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இதை அடிக்கடி செய்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது உடம்புக்கு. வாங்க இதை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அகலமான கடாயில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, 1.5 ஸ்பூன் அளவு சீரகம், சும்மா 10லேருந்து ஒரு 15 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் நிறையவே சேர்த்துருக்குறேன். ஒரு 50 கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி செய்யும்போது கீரை கடையலுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மாதிரி காஞ்ச மிளகா வந்து 3 காஞ்ச மிளகா கிள்ளாமல் முழுசாகவே சேர்த்துருக்குறேன். இது தவிர நம்ம கடைசியாகவும் ஒரு தாளிப்பு கொடுப்போம். இந்த மாதிரி தாளித்து எடுக்கும்போது கீரை கடையல் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துக்கிட்டு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்தோடனே மீடியம் சைஸ் தக்காளி பழமாக ஒரு 1.5 தக்காளி பழம் எடுத்துருக்கிறேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணிக்கிட்டு அது கூட 1 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா மசிய மசிய வதக்கிட்டு அது கூட வந்து குழம்பு பொடி 2 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். இது பார்த்திங்கன்னா காரம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் குழம்பு பொடி சேர்த்துக்கிட்டு தக்காளியோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ நான் பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன். ஒரு 100 கிராம் அளவு துவரம் பருப்பாக 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுருங்க. கழுவிட்டு ஊற வச்சுட்டு அது கூட சீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள் சேர்த்து குக்கரில் 4லேருந்து 5 விசில் வச்சு எடுத்திங்கன்னா பருப்பு இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வந்துடும். எப்பயுமே கீரை கடையலுக்கு பருப்பு நல்லா குழைவாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், திக்கான கன்சிஸ்டன்சியும் கிடைக்கும். அதனால் பருப்பை நல்லா குழைவாக வேக வச்சுட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயத்தோடு இந்த பருப்பை சேர்த்துடலாம். பருப்பை சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டு பாருங்கள். இது ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்தா போதுமானதுங்க. தண்ணியோட அளவு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா கீரை கடையில் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும், அப்புறம் டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ தண்ணி சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கொதிச்சு வர்ற டைமில் 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை இது கூட சேர்த்துடலாம்.
பருப்பு மசாலா எல்லாமே சேர்ந்து ஒன்றா கொதிச்சு வரணும். அதுக்கப்புறமா நீங்கள் கீரையை சேருங்க. முருங்கைக்கீரை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கீரை சேர்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கீரை வேகிறதுக்கு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் தாங்க ஆகும். மித்த கீரைனா 3 நிமிஷம் ஆகிடும். முருங்கைக்கீரை குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்ததுன்னா நல்லாவே வேக வச்சுட்டு கொடுங்க. அது மாதிரி பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தாலும் நல்லா வேக வச்சுட்டு கொடுத்தா தான் டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இப்போ கீரையோடு சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து நல்லா இந்த அளவுக்கு திக்காக கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. கீரை வெந்துருச்சான்னு சொல்லிட்டு கையில் லைட்டாக நசிச்சு பார்த்திங்கன்னா நல்லா நசிஞ்சு வரணும். இந்த டைமில் வீட்டில் மத்து இருந்ததுன்னா அதை வச்சு இந்த மாதிரி ஒரு முறை நல்லா கடைஞ்சி விட்டிங்கன்னா கீரை வந்து நல்லா குழைவாக மசிஞ்சு வந்துடும். கீரையை நல்லா கடைஞ்சிட்டு கொடுக்கும்போது பசங்கள்லாம் வேஸ்ட் பண்ணாமல் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. அதனால் மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி கடையும் போது கீரையில் இருக்கிற சத்தெல்லாம் பருப்பில் நல்லா இறங்கி வந்துடும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெயில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகுளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாவை ஒன்று ரெண்டாக கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு முறை தாளிப்பு கொடுத்துருக்குறோம். இருந்தாலும் மேல் தாளிப்புன்னு ஒன்று கொடுத்துட்டு கீரை கடையிலோட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளவு சூப்பராக இருக்கும். இதை நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற கீரையில் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பரான டேஸ்டான murungai keerai paruppu kadaiyal வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. முருங்கைக்கீரை எப்போ வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செய்து கொடுக்கும்போது கீரை வேண்டான்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தில் இந்த கீரை பருப்பை போட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு அருமையாக இருக்குங்க. நம்ம சேனலில் முருங்கைக்கீரை வச்சு நிறைய ரெசிபி போட்டிருக்கிறோம். டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்டான ஹெல்த்தியான murungai keeraiparuppukadaiyal recipe பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.